அனைவருக்கும் வணக்கம். இப்போ நான் பார்க்குற இடம் விற்பனைக்கு கொடுக்குறாங்க. லோ பட்ஜெட் லேண்டு தான். மொத்தம் ஆயிரத்தி நூற்றி இருபத்தஞ்சி சதுரடி இருக்குது. அகலம் முப்பது அடியும் நீளம் வந்துட்டு லெஃப்ட் சைடில் முப்பது அடியும் நீளம் நாற்பத்தஞ்சுன்னு சொல்லிட்டு ஈசான்ய மூலை வளர்ந்த பகுதியாக இருக்குது. மொத்தம் ஆயிரத்தி நூற்றி இருபத்தஞ்சி சதுரடி இருக்குது. சதுரடி ரேட்டு இரநூத்தி எண்பது ரூபா சொல்கிறாங்க. கம்மி பண்ணி பேசிக்கலாம். மொத்தமாக பார்க்குறப்ப மூணு லட்சத்துக்கிட்ட சொல்கிறாங்க. கொஞ்சம் கம்மி பண்ணி பேசிக்கலாம். வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்கள். தொலைபேசியின் வீடியோவில் கொடுத்துருக்கேன். மயிலாடுதுறையிலேருந்து கரெக்டாக ஒரு எட்டு கிலோமீட்டர் தொலைவில் தான் இப்போ நம்ம பார்க்குற இந்த இடம் வருது. இந்த ஃபார்ம் ஹவுஸ்லாம் வைக்கிறதுக்கு இடம் கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. அவங்களுக்குலாம் இந்த இடம் நல்ல ஒரு பொருத்தமான இடமாவே இருக்கும். தெற்க பார்த்தோம்னா தான் பஞ்சாயத்து அப்ரூவ்டு பிளாட்டு. mayiladuthurai மாவட்டம் தரங்கம்பாடி தாலுக்காவில் மேலப்பாதின்னு சொல்லுவாங்க. அந்த பஞ்சாயத்தில் தான் வருது இப்போ நம்ம பார்க்குற இந்த இடம். நகர் பிரிவில் தான் இப்போ நம்ம பார்க்குற இடம் வருது. வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.